சீக்கிய பிரிவினைவாதி நிஜ்ஜார் கொலை வழக்கில் பிரதமர் மோடியை தொடர்புபடுத்தும் வகையில் வெளியான செய்திக்கு கனடா அரசு மறுப்பு. அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர்களை தினக்கூலி அடிப்படையில் குத்தகை முறையில் நியமிப்பதற்கு அன்புமணி ராமதாஸ் கண்டனம். வங்கக்கடலில் நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதால் கடலுக்கு செல்லாத தரங்கம்பாடி மீனவர்கள் படகுகள் கரையில் நிறுத்தம். தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு குறைந்து நீர்வரத்து சீரானதால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி. சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு பக்தர்கள் வருகை அதிகரித்துள்ள நிலையில் மேட்டுப்பாளையம் சந்தையில் நேந்திரம் வாழை விலை உயர்வு. தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அருகே சரக்குந்தில் மறைத்து கடத்தப்பட்ட முன்னூறு கிலோ கஞ்சா பறிமுதல். மகிழுந்துடன் மூன்று பேர் கைது. பொள்ளாச்சி அருகே வால்பாறையில் குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்த காட்டு யானைகள் வீடுகளையும் கோவிலையும் இடித்ததால் பொதுமக்கள் அச்சம். தங்கம் விலையில் பவுனுக்கு அறுநூற்று நாற்பது ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் ஐம்பத்தி ஏழாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை. பன்னாட்டு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள பிடியாணை யூத வெறுப்பின் வெளிப்பாடு என இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு காட்டம். அடுத்த ஆண்டுக்கான I P L மட்டைப்பந்து போட்டி அட்டவணை வெளியீடு. மார்ச் பதினான்காம் தேதி போட்டிகள் தொடங்கும் என அறிவிப்பு.